ஒரு அரசு நிர்வாகமானது எவ்வளவு ஸ்தம்பித்து போயிருக்கிறது, தோல்வியுற்றிருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து இந்த சம்பவத்தில் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதற்கு பின்னணியில யார் இருந்தாங்க? காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்காததற்கு காரணம் என்ன? இது வெளியிடப்பட வேண்டும். 3இல் துவங்கி இன்றைக்கு 39ல நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஏன் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு பிரித்து பிரித்து அனுப்ப வேண்டும்? இது எல்லாமே கேள்வியாகத்தான். முதல்வர் ஏன் செல்லவில்லை? ஆக மொத்தம் ஒரு ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தோல்வியை தழுவி இருக்கிறது, பெரும் தோல்வியை தழுவி இருக்கிறது. thirumavalavan இதுவரையிலும் ஏதேனும் குரல் கொடுத்தாரா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஒரு ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால இப்படிப்பட்ட கொடூரங்களை நீங்கள் வேடிக்கை பார்ப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம்?
மற்ற சம்பவங்களை போல இதுவும் கடந்து செல்லுமா, இல்லை இதற்கான அந்த நடவடிக்கைன்றது பாயும் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இது நடவடிக்கை பாயவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம், அந்த அரசு காணாமல் போய்விடும் என்றதுதான் என்னுடைய கருத்து. அந்த மாவட்டத்தை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் 2 எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் மந்திரி இவங்க எல்லாம் அந்த மாவட்டத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறாங்க. திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சி இதுதான், திமுக இப்படித்தான் செய்யும், மக்கள் உங்களை புறந்தள்ளும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
திண்டுக்கல் லியோனி அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன காரணம் சார்?
ஐட்டம் அப்படின்னு பேசுறாரு திண்டுக்கல் லியோனி. அவர் இந்த தமிழகத்தினுடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர். வெட்கக்கேடு, மானக்கேடு, அவமானம். உண்மையிலேயே வெட்கம், ரோஷம், மானம் இருந்தால் திண்டுக்கல் லியோனி இந்நேரம் டிஸ்மிஸ் பண்ணது, அந்த இனியவனை டிஸ்மிஸ் பண்ணது.
Tnnews24 digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு narayanathirupathi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தையே உலுக்கும் சம்பவமா வந்துட்டு 2 நாளா வந்துட்டு இருக்கு சார். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்துட்டு Kallakurichi க்கு இது வரைக்கும் போய் பார்க்கவில்லை. உதயநிதி ஸ்டாலின் தான் சென்றிருக்கார். எப்படி பாக்குறீங்க சார்?
முதலமைச்சர் உறுதியாக Kallakurichi க்கு சென்றிருக்க வேண்டும். அவரால் அவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடியவில்லை என்று சொன்னாலும் கூட சேலத்திற்கு விமானம் இருக்கிறது, அங்கிருந்து சென்று ஒரு மணி நேரத்தில் Kallakurichi க்கு சென்றிருக்கலாம். ஆனால் நடந்திருப்பது என்பது மிகவும் கொடூரமான மரணங்கள். இதை ஒரு விபத்தாகவோ அல்லது ஒரு மரணம் என்றோ கடந்து விட முடியாது. இது படுகொலைகள் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு அரசு நிர்வாகமானது எவ்வளவு ஸ்தம்பித்து போயிருக்கிறது, தோல்வியுற்றிருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து இந்த சம்பவத்தில் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதுவரையிலும் நமக்கு கிடைத்த தகவல் படி 39 பேர் இறந்திருக்கிறார்கள். இது இன்னும் அதிகமாக கூடும், நூற்றுக்கணக்கானோர் இதை அறிந்திருக்கிறார்கள் எனும் பொழுது இது எப்படிப்பட்ட ஒரு திட்டமிட்ட ரீதியில ஒரு தொழிலாக இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ திடீர்னு போய் ஒரு நாளில் தெரியாதவங்க கொடுத்து குடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க இது ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம், திட்டமிட்ட ஒரு குற்றவியல் சம்பவம். இது தொடர்ந்து நடைபெற்று வந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. இதுல குறிப்பாக அந்த Kallakurichi யில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் காவல் நிலையத்தினுடைய பின்னால பக்கத்தில் பின்னாலே இருக்கு, காம்பவுண்ட் ஒட்டினா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். இங்க இது தொடர்ந்து புழங்கி வருகிறது என்பது இந்த போன்ற போதை கள்ள சாராயமானது ஆறாக ஓடுகிறது என்பது அங்கு இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளுடைய ஆதிக்கத்தின் பேரில், அரசியல்வாதிகளுடைய பரிந்துரைகளின் பேரில், அரசியல்வாதிகளுடைய குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆளும் கட்சி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுடைய ஆணவத்தின் பெயரில் நடந்திருக்கக்கூடிய கொடூரமான படுகொலைகள் என்று நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். இதில் ஏதோ சில காவலர்களை, சில காவல்துறை அதிகாரிகளை, அந்த மாவட்ட ஆட்சியரை மாற்றிவிட்டால் பிரச்சனை முடிந்து விட்டது என்று முதல்வர் நான் நடவடிக்கை எடுத்து விட்டேன் என்று கூறியிருப்பது உண்மையிலே சொல்கிறேன் தவறானது. அந்த மாவட்ட ஆட்சியரையோ அல்லது அந்த கண்காணிப்பாளரையோ மாற்றுவதால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடப் போவதில்லை. இதற்கு பின்னணியில யார் இருந்தாங்க? காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நடவடிக்கை எடுக்காததற்கு காரணம் என்ன? இது வெளியிடப்பட வேண்டும். நமக்கு வருகிற தகவல் படி அங்கே இருக்கக்கூடிய, நான் சொன்னது போல, ஆளும் கட்சி மற்றும் ஆளும் கட்சியினுடைய கூட்டணியுடைய மிக முக்கிய பிரமுகர்கள் தான் இதை தொடர்ந்து அந்த கல்வராயன் மலையிலிருந்து அங்கிருந்து கொண்டு வந்து இங்கு இந்த கள்ள சாராயத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தொடர் நிகழ்வு என்றுதான் நமக்கு வருகிற தகவல். அதனால முதலமைச்சர் ஏதோ காவல்துறை அதிகாரிகளையும் அரசு அதிகாரிகளையும் மாற்றிவிட்டதால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைத்தால் அது தமிழக மக்களுக்கு திமுக அரசு இழைக்கிற மிகப்பெரிய துரோகம் என்றுதான் நான் குற்றம் சாட்டுவேன். அதனால இந்த விசாரணை தமிழக அரசினுடைய வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் இதற்கு சிபிஐ விசாரணை தேவை. யார் தவறு செய்தது, இது எவ்வளவு நாட்களாக இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் மத்திய ஒரு விசாரணை தேவைப்படுகிறது. முழுக்க முழுக்க இது பட்டியலினத்தவர்களை மட்டும்தான் இதில் இருந்திருக்கிறார் அந்த பகுதியில். அதனால் இது வந்து உண்மையிலேயே ஒரு கொடூரமான சம்பவமாகத்தான் நாம் கருதப்பட வேண்டும். இதில் இதை விட்டு இதை மடைமாற்றி இதில் பல்வேறு சந்தேகங்கள் நமக்கு இருக்கிறது. நேற்றைய தினம் 3இல் துவங்கி இன்றைக்கு 39 வந்து நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஏன் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு பிரித்து பிரித்து அனுப்ப வேண்டும்? இது எல்லாமே கேள்வியாகத்தான். முதல்வர் ஏன் செல்லவில்லை? இது எல்லாமே கேள்வியாக. மீடியாவு கூட இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கிறது, எதற்கெடுத்தாலும் உடனடியாக விவாதங்களை செய்கிற ஊடகங்கள் தினந்தோறும் 7 மணிக்கும் 8 மணிக்கும் தினந்தோறும் ஜம்மு காஷ்மீரில் நடக்கிற விஷயங்களையும் மகாராஷ்டிரா நடக்கிற விஷயங்களையும் இந்தியாவுடைய எல்லா மூலையும் நடக்கும் விஷயங்களை விவாதிக்கிற ஊடகங்கள் நேற்றைய தினம் இது குறித்து பேசக்கூட இல்லை. செய்திகள் வெளியிடுவது என்பது வேறு, மாற்று கருத்துக்களோடு வரக்கூடிய விவாதங்கள் என்பது வேறு. அப்போ ஏன் அதை செய்யவில்லை என்பதும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது இவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கை நடத்துவது யார்? ஆளுங்கட்சியினுடைய தூண்டுதல் இல்லாமல், ஆளுங்கட்சியினுடைய அதிகாரம் இல்லாமல், துஷ்பிரயோகம் இல்லாமல் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்க வாய்ப்பே இல்லை.
ஆளுங்கட்சி இந்த போதைப் பொருளை வச்சுதான் வந்துட்டு லாபத்தையே சம்பாதிக்கலாங்க சார்.
இல்லை, அதுதான் சொல்றேன். அப்போ அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் இல்லாமல் இது நடைபெற்றிருக்க வாய்ப்பில்லை. அப்படின்ற போது நீங்கள் எப்படி ஆளுங்கட்சி, இந்த ஆளுங்கட்சியை நம்பி நாம் இந்த விசாரணையை விட முடியும்? அதனால தான் நடுநிலையாக நாம் வந்து ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாம் கேட்கிறோம்.
ஓகே சார். இப்போ ஊடகத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா வந்துட்டு பேசிட்டு வராங்க சார். விஷச்சாராயம்னு ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு ஊடகம் சொல்லுது, இன்னொரு பக்கம் வந்துட்டு கள்ளச்சாராயம்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், விஷ சாராயம் கள்ள சாராயம் எல்லாமே ஒன்று தான். நல்ல சாராயமே அப்படிதான் இருக்குது. இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான் கனிமொழியே சொன்னாங்க. அது உண்மைதானே? இன்னைக்கு தினந்தோறும் நம்ம என்ன பார்க்குறோம்? டாஸ்மாக்கில் மது வாங்கி அறிந்துவிட்டு குடித்துவிட்டு அந்த போதையில் பெற்ற தந்தையை எரித்து கொலை செய்தான் மகன். குடி போதையில் டாஸ்மாக்கில் வாங்கி அடித்த சரக்கில் போதை ஏற்பட்டு தாயை வெட்டி கொலை செய்த மகன். பெற்ற குழந்தை 4 மாத குழந்தையை சுவற்றிலே வீசி அடித்து கொலை செய்த தந்தை, கழுத்தை நெரித்து மனைவியினுடைய கழுத்தை நெரித்து கொலை செய்த கணவன். இப்படி தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த 3 வருடங்களே இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் இல்லை, டொமஸ்டிக் மர்டர்ஸ் அதிகமாகி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் போதை. அந்த போதை டாஸ்மாக்கினால் குடிப்பதனால் வரக்கூடிய போதை மட்டுமல்ல, போதை பொருட்கள், கஞ்சாவினுடைய பழக்கம், மாத்திரைகள், இப்படி தொடர்ந்து மிக மோசமான ஒரு சூழ்நிலையில தமிழ்நாடு போய்கொண்டிருக்கிற நேரத்தில் இப்போ Kallasarayam, கடந்த வருடம்தான் விழுப்புரம் மாவட்டத்தில் இது போன்ற ஒரு பிரச்சனையை நாம் சந்தித்தோம். மறுபடியும் இந்த பிரச்சனை இங்கே வந்திருக்கிறது என்று சொன்னால் இது 39ஓடு நின்று விடுமா என்று நமக்கு தெரியவில்லை. ஆக மொத்தம் ஒரு ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் தோல்வியை தழுவி இருக்கிறது, பெரும் தோல்வியை தழுவி இருக்கிறது. உண்மையிலேயே முதலமைச்சர் மனசாட்சி என்று ஒன்று இருந்தால் இதற்கு காரணமானவர்களை நீங்கள் வந்து மாவட்டத்தில் இருக்கிற ஆட்சியரையும் மாவட்ட கண்காணிப்பாளரையும் சஸ்பெண்ட் பண்ணலாம், நீக்கலாம். உங்கள் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உங்கள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நான் நேரடியாக சொல்கிறேன், அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் இல்லாமல் காவல்துறையினர் இதை சும்மா இருக்க மாட்டார்கள். சார், காவல்துறையில் வந்து ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் குறைஞ்சது ஒரு 50 பேராவது நல்லவங்க இருப்பாங்கல்ல. அப்போ அவர்களை செயல்பட விடாமல் தடுத்தது யார் என்கிற கேள்வியெல்லாம் எழத்தான் செய்யும். இதற்கு முதலமைச்சர் mkstalin பதிலளிக்க வேண்டும். நிர்வாகத்தை சீர்திருத்த வேண்டும். நிர்வாக மேலாண்மை செய்ய வேண்டும். செய்ய முடியவில்லை என்றால் இறங்கி விடுங்கள், போய்விடுங்கள். 40க்கு 40 என்று பெருமை பேசிக் கொள்வதெல்லாம் என்ன, இப்போ என்னவாயிற்று? எத்தனை உயிர்களை எத்தனை குடும்பங்கள் தத்தளிக்கின்றன, எத்தனை உயிர்கள் பலிவாங்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது போதையை பற்றி ஒன்று பேசுகிறீங்க, ஆனால் ஆளுங்கட்சியாக வந்த பிறகு போதையே இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் என்ன விதத்தில் நியாயம்? இது கொடூரமான விஷயம்.
ஓகே சார், இப்போ Kallakurichi யில் இறந்துறதுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்துட்டு பட்டியலினத்தை சேர்ந்ததாக இருக்காங்க. உங்க கூட்டணி இருக்கிற thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குரல் எழுப்பவே இல்லை. என்ன காரணம் சார்?
thirumavalavan அவர்கள் ஒரு அரசியல் வியாபாரி தான். நான் அவரை ஒரு சமுதாயத்திற்குள்ள நான் வந்து அவரை அடைக்கவில்லை. அவர் ஒரு அரசியல் வியாபாரி. வேங்கை வயல் பிரச்சனையில் என்ன செஞ்சார் அவர்?
எதுவும் இல்லை.
அப்புறமா நாங்குநேரில் என்ன பண்ணார்? ஒன்றுமே செய்யலை. நான் என்ன சொன்னேன், இதை சாதி ரீதியாக கூட நாம் கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்பொழுது இறந்திருப்பது முழுக்க முழுக்க பட்டியலினத்தை சார்ந்த மக்கள். thirumavalavan இதுவரையிலும் ஏதேனும் குரல் கொடுத்தாரா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஒரு ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால இப்படிப்பட்ட கொடூரங்களை நீங்கள் வேடிக்கை பார்ப்பது என்பது எந்த விதத்தில் நியாயம்?
அதுபோல கனிமொழி அவர்கள் வந்து முன்னதாக சொல்லியிருந்தார் சார், விதவைகள் வந்து அதிகமாயிட்டு வராங்க, டாஸ்மாக் வந்து மூடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு 39 குடும்பம் வந்து ஒரு கேள்விக்குறியா வந்து நிற்கிது சார். இது வரைக்கும் அவங்களும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல.
செய்ய மாட்டாங்க. அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க அவங்க ஆட்சியை அவங்களே குறை சொல்லிக்கிற மாதிரி ஆயிரும். அதுதான் சொல்கிறேன், அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறார்கள், எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று சொல்கிறார்கள். இது கண்டிக்கத்தக்கது, மிக மிக தவறானது.
முன்னதாக வந்துட்டு விழுப்புரத்தில் நடந்துச்சு, இப்போ வந்து Kallakurichi. இதுக்கு மேலேயாவது அரசு வந்துட்டு அந்த இரும்பு கரங்களை கொண்டு அடக்கும்னு சொல்லியிருந்தார் ஸ்டாலின் அவர்கள்.
முடியாது. அரசியல்வாதிகளை ஆளும் கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகத்தை தட்டி கேட்காதவரை, அவர்களை அடக்காதவரை இது அடங்காது. அரசியல்வாதிகள் காவல்துறையை, காவல்துறை அதிகாரிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைக்கிறார்கள். குறுநில மன்னர்களாக செயல்படுகிறார்கள். நீங்க அந்த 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 குறிப்பிட்ட தற்காலிக நீக்கம் செய்யப்பட்டிருக்கிற அதிகாரி கூட வட மாநிலத்தை சேர்ந்த அதிகாரி தான், ஐபிஎஸ் அதிகாரி. இப்போ போயிருப்பதும் வட மாநிலத்தை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி தான். இதுக்கு முன்னால் இருந்த ஐபிஎஸ் அதிகாரி அந்த எஸ்பி ஏன் விஆர்எஸ்ல போனாருன்னு கொஞ்சம் பாருங்க.
அந்த மாவட்டத்தை ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் 2 எம்எல்ஏக்களும் மாவட்ட செயலாளர்களும் மந்திரி இவங்க எல்லாம் அந்த மாவட்டத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறாங்க. திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சி இதுதான். திமுக இப்படித்தான் செய்யும். மக்கள் உங்களை புறந்தள்ளும் காலம் வெகு தூரத்தில் இல்லை.
இதுக்கு மேல அந்த எம்எல்ஏ மீது இல்லை அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாரா ஸ்டாலின் அவர்கள்?
அவரை எடுத்தால் தமிழக மக்கள் திரு ஸ்டாலின் அவர்களை போற்றுவார்கள், இல்லை என்றால் தூற்றுவார்கள். இவ்வளவுதான் அவசியம்.
இந்த குற்றச்சம்பவம்ன்றது தமிழகத்துல மட்டும்தான் நடக்குதா சார்? மற்ற மாநிலங்கள் நடக்கலை?
நான் தமிழகத்தை சார்ந்தவன். தமிழகத்தில் ஒரு குற்றம் நடைபெறும் பொழுது அதை நான் கண்டிக்கிறேன். இதில் திசை திருப்பவோ அல்லது வேறு எதையாவது ஒப்பிடவோ நான் விரும்பவில்லை. அதற்கான அவசியமும் இல்லை.
தமிழகத்துல இந்த Kallakurichi யில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சம்பவத்திற்கு பாஜக என்ன சார் நடவடிக்கை இருக்கிறதா இருக்குது? தமிழக பாஜக
நாம் 22ஆம் தேதி இதற்கான தமிழகம் முழுவதும் இதை கண்டித்து நாம் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். இன்று எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் Kallakurichi க்கு சென்றிருக்கிறார். அங்கு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கிறார். அதனால் தொடர்ந்து இதை நாங்கள் மிக மிக எங்களுடைய அகில இந்திய தலைமை கூட இது குறித்து நாம் சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து இது குறித்து சட்டசபையிலும் நாம் கேள்வி கேட்போம், உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வருவோம். இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக. பாஜக கடுமையாக இதை எதிர்ப்போம்.
மற்ற சம்பவங்களை போல இதுவும் கடந்து செல்லுமா இல்லை இதற்கான அந்த நடவடிக்கைன்றது பாயும் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இது நடவடிக்கை பாயவில்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அரசு காணாமல் போய்விடும் என்றதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார். இப்போ இந்த Kallakurichi சம்பவத்தை ஒரு மாடலாக வந்து கேட்குறேன் சார். இப்போ முன்னால் தான் வந்துட்டு இப்போ பாஜக ஆளும் மாநிலத்தில் வந்துட்டு நீட் தேர்வு இந்த இதுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய சினிமா துறையை சேர்ந்தவர்களும் பலரும் வந்து எதிர்ப்புலாம் தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இந்த Kallakurichi சம்பவத்தை இது வரைக்கும் அந்த மாதிரி யாருமே வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கல, என்ன காரணம்?
எப்பொழுதுமே நடிகர்கள் தங்களுடைய அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசை பகைத்துக் கொள்வதில்லை, அவ்வளோதான். வேற இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்ல முடியும்?
இல்லை முன்னணி நடிகராக
உண்மையிலேயே மனசாட்சி இருப்பவர்கள் இது குறித்து கண்டனம் தெரிவிக்க வேண்டும், எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும்.
சமூக சீர்திருத்தவாதின்னு பல பேர் இருக்காங்க.
அப்படி சொல்லாதவர்கள் யாருமே மனிதர்களே இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். நடிகர்கள்ட்ட ஏன் போனோம்? மனிதர்களே இல்லை.
இல்லை சமூக சீர்திருத்தவாதி தான் குரல் கொடுப்பாங்க, எடுத்தோடனே ஒரு சம்பவம் அரங்கேறிச்சு.
அப்படிலாம் யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே சார். இப்போ சமீபத்தில் உங்களுடைய இணையதள பக்கத்தில் ஒரு வீடியோ வந்து பதிவிட்டு இருந்தீங்க சார், திண்டுக்கல் லியோனி அவர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணம் சார்?
சென்னையில் ஒரு கூட்டத்தில், அதாவது ஒரு பட்டிமன்ற அவருடைய ஸ்டைலில் பேசும்பொழுது அதில் இனியவன் என்பவர் ஒருவர் மிக மோசமாக நம்முடைய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக மோசமாக, தரக்குறைவாக, ஆபாசமாக, அருவருக்கத்தக்க வகையில் பேசியிருக்கிறார். எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களுடைய தாய் தந்தை குறித்து தவறாக பேசியிருக்கிறார். அதே போல பிரதமர் மோடியை மிக தரக்குறைவாக பேசியிருக்கிறது. இது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த நபர் தான் ஒரு அரசு ஊழியர் என்று வேறு சொல்லிக் கொள்கிறார். ஒரு அரசு ஊழியர் எப்படி இப்படி பேச முடியும்? முதல்ல அந்த நபரை கைது செய்திருக்க வேண்டும். இரண்டாவது அந்த நபரை அரசு பதவியிலிருந்து வீசி எறிந்திருக்க வேண்டும். இது எல்லாவற்றையும் விட இதையெல்லாம் கேட்டு களிப்பில மகிழ்ச்சி பொங்க சிரித்து கொண்டு ஐட்டம் அப்படின்னு பேசுறாரு திண்டுக்கல் லியோனி. அவர் இந்த தமிழகத்தினுடைய பாடநூல் கழகத்தினுடைய தலைவர். வெட்கக்கேடு, மானக்கேடு, அவமானம். உண்மையிலேயே வெட்கம், ரோஷம், மானம் இருந்தால் திண்டுக்கல் லியோனி இந்நேரம் டிஸ்மிஸ் பண்ணிருக்கு, அந்த இனியவனை டிஸ்மிஸ் பண்ணிருக்கு. ஆனால் திராவிட மாடல் என்பது அருவருக்கத்தக்க, ஆபாசமான, கேவலமான, கொச்சையான, தரக்குறைவான, தரம் தாழ்ந்த மாடல் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
முன்னதாக முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கொடுத்திருந்தார் சார். பள்ளி மாணவர்களுக்கு வந்து அந்த சாதின்றது தோன்றக்கூடாது அப்படின்ற, கையில வந்து கயிறு கட்டக்கூடாது, நெற்றியில வந்து குங்கும பொட்டுலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்குறீங்க?
முன்னாள் நீதிபதி திரு சந்துரு அவர்களுடைய அந்த பரிந்துரைகளை நாம் பார்த்தோம். உண்மையிலேயே அவர் கூறியிருக்கிற பல்வேறு விஷயங்களை பார்க்கும் பொழுது இவர் எப்படி நீதிபதியாக இருந்தார், எப்படி பணியாற்றிருப்பார் என்று உண்மையிலேயே வியப்பாக இருக்கிறது. அதாவது அதில் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். திலகம் இடக்கூடாதுன்னு. திலகம் என்பது குங்குமம். இந்த நாட்டில் மண்ணை, கல்லை, மரத்தில், செடியில், கொடியில், நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய தொழில் கருவிகள்லேருந்து எல்லாத்துலேயும் நம்ம நெற்றி பொட்டு வைத்து தான் தொழிலை துவங்குவோம். அது வந்து அதற்கும் மதத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அது ஒரு வழிபாட்டு முறை, அது ஒரு நம்முடைய வாழ்க்கை முறை. அதை செய்யக்கூடாது தடுப்பதற்கு யாராலும் முடியாது. இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டமே அங்கீகாரம் கொடுக்காது. நம்முடைய அடிப்படை உரிமை அது. அதில் வந்து யாரும் கை வைக்க முடியாது. அதே போன்று உயர் அதிகாரத்தில் அதிகாரிகளாக கல்வித்துறையில் உயர் அதிகாரிகளாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை வகுப்பை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது அபத்தத்தினுடைய உச்சகட்டம், முட்டாள்தனமான ஒரு பேச்சு. தகுதியின் அடிப்படையில் அவர்களை நியமிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தால் நான் வரவேற்றது. ஆனால் ஒரு ஜாதியை அங்கே சேர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்று சொல்வது ஜாதிய வன்மம். வாத்தியார்கள்லாம் ஆசிரியர்களை வந்து 3 வருஷத்துக்கு ஒரு முறை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும், பணியிட மாற்றம் செய்யணும். கொஞ்சமாவது ஒரு அடிப்படை அறிவோடு சிந்தித்திருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கல்வி என்பது வெறும் புத்தகத்தில் இல்லை, கல்வி என்பது அந்த மண் சார்ந்தது. இன்றைக்கும் நீங்கள் நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் சென்று பார்த்தால் பாரதியாரோ பாரதிதாசனோ அந்தந்த ஊர் சார்ந்த படிப்புகள் அங்கே இருக்கும். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவியரும் எப்படி அந்தந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி டியூன் ஆயிருப்பாங்க ஆசிரியர்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார். குரு மூன்றாவது இடத்துல ஏன் வராருன்னு சொன்னா பெற்றோரை அடுத்து ஆசிரியர்கள் தான். அப்போ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த ஊர் வழக்கங்கள், பழக்கங்கள், நடைமுறைகள், அந்த ஊரினுடைய வரலாறு, சரித்திரம், இவங்களுடைய குடும்ப பின்னணியிலிருந்து எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். இதுதான் ஆசிரியர். குரு என்பது நம்மள ஒருவர், சமுதாயத்துல ஒருத்தர். நீங்க அதை வந்து ஒரு சாதாரண அரசு பணி மாதிரி நான் மாற்ற வேண்டும் என்று சொல்வது, அதைத்தான் நான் சொன்னேன். இவர் எப்படி நீதிபதியாக இருந்தார் என்று எனக்கு வியப்பளிக்கிறது என்று நான் சொன்னேன்.
நடைமுறைக்கு கொண்டு வந்துருவாங்களா சார்? இது
நடைமுறைக்கு கொண்டு வந்தால் சர்வநாசம் நிச்சயம். தவிர நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். இந்த ஜாதி ரீதியிலான வன்முறை, ஜாதி ரீதியான இந்த பிரிவு என்பது ஏன் அரசு பள்ளிகளில் மட்டுமே இருக்கிறது? எந்த ஒரு தனியார் பள்ளியிலும் இல்லை. அரசு பள்ளியில் மட்டுமே இருக்குது சொன்னால் அப்போனா யார் காரணம்? மாணவர்கள் காரணமா? இல்லை, அரசனுடைய நிர்வாகம் காரணம். ஒரு காலத்தில் குருக்கு தட்சணை கொடுப்பார்கள், ஆனால் இப்போது குரு ஆவதற்கு தட்சணை கொடுக்கிறார்கள், காசு கொடுத்து போஸ்டிங் வாங்குறாங்க. இதுதான் காரணம். லஞ்சம் ஊழல் தான் காரணம். இல்லை என்று யாராலும் மறக்க முடியுமா? மாணவர்கள் மீது என்ன கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? உங்கள் சமுதாயத்தை சீர்திருத்துங்கள். அரசியல்வாதிகள் தான் எல்லா அனைத்திற்கும் காரணம். ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களை ஜாதி ரீதியாக நீங்கள் நியமனம் செய்வதுதான் அனைத்திற்கும் காரணம். அதை நிறுத்துங்கள். அதை நிறுத்தாதவரை மக்களை, குழந்தைகளை கட்டாயப்படுத்துவது, அவர்களுக்கு சட்டங்கள் விதிகளை விதிப்பது என்பதெல்லாம் முட்டாள்தனமான பரிந்துரைகளாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி.